பாருங்க, காலையிலே 1.5 ஏக்கரா பார் பிடிக்க வந்துக்கிறேங்க என் தாத்தந்தே. பாருங்க, இந்த ஒரு வயல் பிடிச்சி முடிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது வயல் வந்து நான் வாய்க்கால் எடுத்துட்டேன். என் பெரியப்பா, அண்ணா, மாமலாம் நேர் பண்ணுறாங்க. 2 பேர் நேர் பண்ணுறாங்க, 2 பேர் கரையை வந்து தடமாக எடுத்து கட்டுறாங்க. இன்னும் அந்த சைடு நேர் பண்ணல. இன்னும் மேலே வந்து 2 பட்டம் இருக்குது, லென்த்து லென்த்தாக.
எல்லாத்துக்குமே தெரியுமே அந்த சங்கம் பண்ணுறது. நீ எப்படி இப்படி சொல்கிற இல்லையா? நேர் பண்ணுறது, கோணம் பண்ணுறது, கரை எடுத்து கட்டுறது, வாய்க்கா கட்டுறதெல்லாம் அது அவங்களுக்கே தெரியும் தானே.
ஏன் ஒவ்வொருத்தருக்கு தெரியறதில்ல.
தெரியாது, எப்படி தெரியாது? மொத்தமாக பார்ப்பாங்களா?
பாருங்க
காடு ஐயா, காடு அவங்களுக்கு காடு வச்சுக்கிறவங்க.
பாருங்க, கீழே 2 வயல் பிடிச்சாச்சு. மேலே வந்து வாய்க்கால் எடுத்துகிட்டு பாருங்கள், இங்கே வந்து நேர் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து நேர் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஒரு பக்கம் வந்து தலை கொண்டுட்டாங்க, இன்னொரு பக்கம் இருக்குது. அந்த சைடு வந்து நேர் பண்ணி வாய்க்கால் எடுத்து கட்டினா சரி, முடிஞ்சிச்சு. இன்னொரு வயல் இருக்குது, மேல் வயல். பாரு, கொத்துக்கார் வந்து நடுவில் வந்து வாய்க்கால் எடுத்துகிட்டு போகிறாங்க. பாருங்க, கொத்துக்கார் வந்து வாய்க்கால் எடுத்துக்கிட்டார், நடு வாய்க்கால். பாருங்க, அவரே வாய்க்கால் போட்டார். அப்படி கம்பி மாதிரி நேராக பிடிச்சிக்கிறாரு பாருங்க. கம்பி மாதிரி பிடிச்சிட்டு அவரே ஒரு பக்கம் எடுத்து கட்டிட்டு வந்துட்டார். நான் ஓரம் வந்து அண்டை வெட்டி அப்படியே வாய்க்கால் போட்டு வந்துட்டேன். தலை விழுந்து இந்த சைடு முழுசாக எடுத்து கட்டியாச்சு, ஒரு பக்கம் முழுசாக எடுத்து கட்டியாச்சு.
நெட்டில் போட்டுருவோம்மா ஒன்று. விவசாயி மஞ்சளுக்கு பார் பிடிக்கிறேங்க வடகரையில் தலை.
பாருங்க, 1.5 ஏக்கரா பார் பிடிக்க வந்தேங்க.
ஆ
அவ்வளோதான். இது வந்து லாஸ்ட் கரை எடுத்து கட்டுறேங்க.
ஆ ஆ.
இது முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும். கொத்துக்கார் தான் வாய்க்கால் எடுத்தார். அப்படி கம்பி மாதிரி எடுத்துக்கிறாரு பாருங்க. அவர் ஒரு பக்கம் எடுத்து கட்டுறாரு, நான் ஒரு பக்கம் எடுத்து கட்டுறேன். இது லாஸ்ட் மேட்ச் அப்படியே விட்டுறலாமா?
ஆ, ஒரே பட்ஜெட். அந்த காலை விட்டுட்டு வெட்டு. ஆ, வெட்டி போடு, வெட்டி போடு. சரி, போய் பார்க்குறேங்க. ம்,
சரி பங்காளி, பாய். போயிட்டு அடுத்து அங்கே பாரு மாடு ஓட்டுது, அங்கே போனோம்.
அதே என்ன ஏமாத்தா இதுக்கு வந்து இப்படி உடச்சிட்டு போயிடுன்றாங்களே, இப்படி உடச்சிட்டு போயிருமாயா?
பாருங்க, 1.5 ஏக்கரா பிடிச்சி முடிச்சாச்சு, அவ்வளோதான், கிளம்பிட்டோம்.
வாய்க்கால் அங்குது, இதில் ஏறி வந்து உடச்சிட்டு போயிடுறாங்க.
அடுத்தது வந்து பாருங்கள், மாடு அங்கே ஓட்டுது பாருங்கள், அங்கே தான் பிடிக்கணும்.
பாருங்கள், இந்த வயல் முடிச்சுட்டு அடுத்தது வந்து பிடிக்கிறதுக்கு வந்துட்டேங்க. இங்கே ஒரு 1 2 3 4 5 வயல் இருக்குது. இன்னொரு இடத்துல 2 வயல் இருக்குது.
பெருசாக வந்து சரி, அதை முட்டுக்கரையாக விட்டுரு. அதை முட்டுக்கரையாக விட்டுரு. அப்படியே நமக்கு தெரியுது, அவங்க கணக்காகி அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு மூட்டைக்கே இருக்கிறனால ஒரே சைடாக இழுத்து போட்டால் அந்த பக்கம் வானே போய் துண்டாகி போயிடும் அந்த கரை.
பாருங்கள், இங்கே வந்து 3 பேர் நாங்கள் ஒரு வயல் செய்கிறோங்க. அங்கே 2 பேர் செய்கிறாங்க.
கொத்துக்கார பையன், சின்ன பையன் பேசுவோம்.
பாருங்கள், முடிஞ்சுச்சு.
எதனா போய் எதனா ஜூஸ் கீஸ் போட்டு கொடுக்கலாம். டக்குன்னு போட்டு போ.
போட்டு வரேன், இரு போட்டு வர சொல்லிக்கிறேன் காட்டுக்காரன். வெயில் வேறு பயங்கரமாக அடிக்குது, மண்ணே சுடுது, காலே சுடுது பயங்கரமாக. அப்பயுமே எல்லாமே அர்ஜென்ட் படுறாங்க. மழை விட்டோடனே எல்லாம் மஞ்சள் போடணும்னு அர்ஜென்ட் படுறாங்க. காலையில் ஒரு 1.5 ஏக்கரா பிடிச்சுங்க. இப்போ ஒரு 1.5 ஏக்கரா பக்கம் வரும் பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த ஒரு வயல் முடிச்சுட்டு அங்கே 2 பேர் இன்னொரு வயல் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு வயல் கம்ப்ளீட். இப்போ கீழ் வயலுக்கு போகணும் அடுத்தது.
அது ஏன்னா இதில் தண்ணி பாய்ச்சோம்னா இதில் பாதி பாயும், திருப்பி அடுத்தது அதில் போய் தான் பாதி பாயும்.
பாருங்கள், சென்டரில் ஒரு வாய்க்கால். இந்த வயலும் முடிச்சாச்சு. மொத்தம் 2 பட்டை பிடிச்சாச்சு.
அது ஒரு கரண்ட் கரண்ட் போகுது வருது, அப்போ நின்று பாயும்.
இன்னும் இது ஒரு பட்டை இருக்குது.
அதுக்கு தான்
இன்னும் அந்த சின்ன வயல் ஒன்று இருக்குது.
ஏன்னா வீடியோ எடுத்துட்டு இருக்கிற எல்லாம் காடு பூரா வீடியோ எடுக்கிற மாதிரிடா.
பாருங்கள்,
நாங்கெல்லாம்
மொத்தம் 4 பேர் தான் வந்துக்கிறாங்க. 5 பேர் மொத்தம். இந்த வயல் வந்து நடு வாய்க்கால், இந்த வயலும் நடு வாய்க்கால் பெரியப்பா போட சொன்னார். இவர் தான் ஓனர். அவ்வளோதான், 2 பட்டை முடிஞ்சிச்சு.
எதுக்குடா அதெல்லாம் எடுத்துட்டு இருக்கிற?
பாருங்கள், கொத்துக்கார் வந்து வாய்க்கால் எடுக்கிறார் கீழ் வயல் இறங்கி. இந்த சைடு வந்து நான் போகிறேன், அந்த சைடு வந்து பெரியப்பனும் அண்ணன் 2 பேரும் போகிறாங்க. ஏய் தலைக்கால் விளம்பிட்டே போங்க, தண்ணி வர மாதிரி. அது ஒரு துண்டு அண்ணா, இன்னும் விளம்பிட்டு வேணாம். இன்னொரு வயல் அங்கே இருக்குது, இன்னும் 2 வயல் அந்த சைடு இருக்குது. அவ்வளோதான், இதை முடிச்சுட்டு தான் போய் பிடிக்கணும். அது பாருங்கள், மொத்த வயலுமே முடிச்சாச்சு. பாருங்கள், இன்னும் 2 வயல் இருக்குது இவருது, அதையும் போய் பிடிக்கணும்.
அங்கே இறங்க பார்க்கடா. தடம் இறங்கு.
தடம் இறங்குது மாமா.
நீங்களும் தடம் போட்டாங்களா? ஏய், இதில் இறங்கிட்டாயா அந்த ஒரு சந்துக்குங்கிறான்
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பிடிச்ச பின்னாடி
ம்.
அவ்வளோதான். இன்னும் வந்து ஒரு இது இருக்குது, ஒரு 2 வயல் இருக்குது, சின்ன சின்ன வயல். பாருங்கள், இந்த 2 வயல் தான் இருக்குது. கொத்துக்கார் வந்து சென்டர் வாய்க்கால் எடுக்கிறாரு, நான் வந்து ஓரம் வாய்க்கால் எடுக்கிறேன். மீஸ்கார மாமா வந்து எடுத்து கட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு ஒரு பக்கம். இந்த 2 வயல் தான் இருக்குது. அவ்வளோதான், பிடிச்சிட்டு கிளம்புறது தான். சாயங்காலம் வேறு இடத்துல பிடிக்கணும்.
பாருங்கள், இப்படியே போயிட்டு வந்து இந்த சைடு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க.
போட்டாங்கப்பா புண்டு.
பாருங்க, இந்த வாய்க்காலை போய் எடுத்து காட்டுற போகிறேன். ரெண்டு வயல் தான் அங்கே இருக்கிற வயல் முழுசாக முடிச்சாச்சு. பாருங்கள், மொத்த வயலுமே பிடிச்சி முடிச்சாச்சு. மொத்தம் எல்லா வயலுமே சென்டர் சென்டர் வாய்க்கால். அந்த சைடு இருந்து இந்த சைடு ஏறும், இல்லை இந்த சைடு இருந்து அந்த சைடு ஏறலாம். மாற்றி மாற்றி விட்டுக்கிறது. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், காலையில் அந்த வயல் தான் பிடிச்சுங்க. இந்த வயலுக்கு கீழே இருக்கிறது முழுசாக அப்படியே பட்டையாக பிடிச்சுங்க. பாருங்க பாருங்கள், எள்ளு காய வச்சுக்கிறாங்க. பாருங்கள் பாருங்கள், எள்ளு எப்படி காய வச்சுக்கிறாங்க பாருங்கள். கோமாசா இது வந்து அப்படியே வெடித்து அப்படியே உதறிக்கிறது எள்ளு. பாருங்கள், மலை மேலே கீழே கொட்டினாலும் எள்ளு வந்து சிந்தாத மாதிரி இருக்குது பாருங்கள். வெள்ளை எள்ளு இது வெயிலுக்கு வெடித்து அப்படியே உதறிக்கிறது. அடுத்தது வந்து திரும்பவும் 2-3 பிட்டாக காய வச்சு காய வச்சு உதறிக்கிறது. ஈஸியான வேலை, சாணம் பிடிக்கிறது இது. பாருங்கள், சாயங்காலம் வந்து எங்கள் சித்தப்பா அவங்களதே பார் பிடிக்கிறேங்க. பாருங்கள், மாமாவும் எங்கள் சித்தப்பாவும் அவங்களே ரெண்டு ஒரு வயலும் பார் பிடிச்சிக்கிறது. இது மீதிக்கிறத நாங்கள் அங்கே ஒரு வயல் பெரிய வயலும் இந்த ரெண்டும் பார் பிடிக்கிறோங்க. ஏய், நான் இதை கட்டிட்டு வரேன், திருப்பி வாய்க்கால் காட்டுறேன் எடுத்து. பாருங்க, எங்கள் சித்தப்பாவே மாடு ஓட்டுறாரு. பாருங்க, பொது வஞ்சி வந்து பெருமாள் எடுத்து காட்டுறாரு. பாருங்க, இந்த ஒரு வயல் அவ்வளோதான் பிடிச்சாச்சு. இன்னொரு வயல் மாடு ஓட்டிகிட்டே இருக்குது. காலையிலேருந்தே பார் பிடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்க, இந்த ஒரு வயல் பிடிக்கணும். இந்த ஒரு வயல் பிடிச்சி தான் போகணும்.
இது வந்து
இது சென்டரில் இருக்குது மாமா.
ஆமா, ஏ வடிவேலா, என்ன எப்படா போட வந்து சொல்றா? இல்லைன்னா அங்கிருந்து
பாருங்க, அவ்வளோதான் பக்கமாக முடிச்சுட்டுங்க. ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இருக்குது, ஓட்டிகிட்டே இருக்கிறாங்க. பாருங்க, பொழுதே ஃபுல்லாக போயிடுச்சு. அப்பயும் பார் பிடிச்சிட்டே இருக்கிறாங்க.
இங்க வந்து இந்த பாத்தி விட்றா. அது என்னடா அப்படி அரவாடி பண்ணி வர்றேன்.
பாருங்கள், சுத்தமாக இருட்டு கட்டிடுச்சு. அவ்வளோதான், பார் பிடிச்சி முடிச்சாச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், மற்ற வயலுமே முடிச்சாச்சு.
அடுத்து வாயா, யோ அடுத்துட்டு வாங்கயா.